ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் மோர் மிளகா போடுறதுக்காக பச்சை மிளகா வாங்கிட்டு வந்தாச்சு. இதை வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். கழுவுற வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. கழுவிட்டு நான் ஒரு இட்லி தட்டை வந்து இந்த அன்னக்கவலை மாதிரி இருக்கு இல்லையா, அதுலேயும் இட்லி பானையிலையும் தட்டு வச்சு அதில் நல்லா மிளகாயை வடிகட்டி வெளியில் கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன். அது நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரை ஆன உடனே ஈவினிங் போல் அதை எடுத்து அதை வந்து நம்ம இந்த மாதிரி மிளகாயை குத்தி ஓட்டை போட்டுக்கலாம். சில பேர் வந்து ஊசியால் குத்தி விடுவாங்க, சில பேர் கீழாப்பில் அரிஞ்சு விடுவாங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஓட்டை போட்டாலும் உள்ளே அவ்வளோவா மோர் போகாது. கத்தியால் இப்படி கீழால் நம்ம கட் பண்ணாலும் அந்த சீட்ஸ் எல்லாம் வந்து மோர் ஊற்றும் போது வெளியில் விழுந்துடும். இந்த மாதிரி காம்பு சைடு இருக்கிற மிளகாயில் காம்பு பக்கமாக நம்ம கத்தியை இப்படி உள்ளே விட்டு அந்த பக்கம் எடுத்துகிட்டு இப்படி எடுத்துட்டோம்னா மோரும் நல்லா உள்ளே போய் ஊறும். அதே நேரத்தில் சீட்ஸும் வெளியே வராது. அது மட்டும் இல்லாமல் காம்பு சைடு காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால காம்பு பக்கம் ஓட்டை இருக்கும்போது மோர் வந்து நல்லா அந்த பக்கம் உள்ளே போய் அந்த மோரோட புளிப்புத்தன்மையும் உப்பும் சேர்ந்து அந்த காரத்தை வந்து கம்மி பண்ணிடும். இப்போ காரம் பார்த்திங்கன்னா கரெக்டான அளவில் இருக்கும். புளிப்பு, உப்பு, அந்த காரம் எல்லாம் சேர்ந்து கரெக்டான அளவில் இருக்கும். அதனால் நீங்களும் கரெக்டாக அந்த காம்பு பகுதியில் அப்படியே குத்தி விட்டு எடுங்க. ஏன்னா ஊசியால் நம்ம குட்டி குட்டியாக ஓட்டை போட்டால் அவ்வளோவா உள்ள மோர் போகாது. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு சீட்ஸும் வெளியே வராது, நிறைய மோர் உள்ளே போகும். எல்லா மிளகாயும் இந்த மாதிரி ஓட்டை போட்டதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டுக்கணும். இல்லைனா மண் சட்டி மாதிரி இருந்தால் அதில் கூட போட்டுக்கலாம். ஸ்டீல் பாத்திரத்தில் போட்டு வச்சோம்னா அதில் இருக்கிற மோரும் உப்பும் சேர்ந்து அந்த பாத்திரத்தை வந்து ஓட்டை பண்ணிடும். அதனால் நமக்கு பிளாஸ்டிக்கு தான் பெஸ்ட்டு. இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டதுக்கப்புறமா நான் என்ன செய்வேன்னா, ஃபஸ்ட்டே மோர் ஊற்ற மாட்டேன். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான உப்பு எடுத்துக்கிட்டு நம்ம இதில் போட்டு நல்லா உப்பை போட்டு குலுக்கி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நான் இந்த ஒரு கிளாஸில் உப்பு எடுத்துருக்கேன். 2 கிலோ மிளகாக்கு இந்த அளவுக்கு உப்பு எடுத்துருக்கேன். நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நம்ம அப்படி அப்படியே குலுக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நைட்டு 8 மணி. இன்றைக்கி இந்த உப்பை கொட்டி இப்போ நம்ம நல்லா கிளறி இன்றைக்கி ஓவர் நைட்டு ஃபுல்லாக நம்ம இந்த உப்போட ஊற வச்சிடணும் அந்த மிளகாயை. இன்றைக்கி ஃபுல்லாக மோர் ஊற்றாமல் இந்த உப்பை மட்டுமே ஊற வச்சு நான் எடுத்து வச்சுருவேன். நைட்டு ஃபுல்லாக அந்த உப்பு வந்து தண்ணி விட்டு அந்த உப்பு தண்ணியிலேயே அந்த மிளகா வந்து ஊறி போயிடும். நம்ம இடையில குறுக்க எழுந்திரிச்சோம்னா ரெஸ்ட் ரூம் போகும்போது நம்ம கொஞ்சம் குறுக்க குறுக்க அதை இப்படி ஒரு ஒரு குலுக்க குலுக்கி விட்டு வச்சுட்டு வந்துட்டோம்னா காலையில் பார்த்திங்கன்னா நல்லா உப்போடு சேர்ந்து அந்த மிளகா வந்து ஊறி போயிருக்கும். இது வந்து next day morning. Next day morning என்ன செய்கிறோம், நம்ம அந்த உப்பில் ஊற வச்ச மிளகாயை நல்லா ஒரு அரிசி சாக்காக இருந்தாலும் சரி, இல்லை பிளாஸ்டிக் கவர் எதாக இருந்தாலும் அதில் போட்டு நல்லா காய வைக்கணும். நான் ஏன் இந்த ஸ்டீல் தட்டில் கொட்டினேன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. முன்னாடி சாம்பார் பொடிக்காக நான் மிளகாய் மல்லி வாங்கிட்டு வந்தப்போ ஒரு நாள் தான் வெயில் அடிச்சிது. அடுத்தது ஃபுல்லாக ஒரு வாரத்துக்கு ஃபுல்லாக மழை. அதுக்கப்புறம் 1 வீக் கழிச்சு தான் அதை காய வச்சு எடுத்து அரைச்சிட்டு வந்தோம். அதேமாதிரியே இப்பயும் பச்சை மிளகா வாங்கிட்டு வந்து மோர் மிளகா போடலான்னு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் ஹவுஸ் ஓனர் வீட்டில் வீடு மேலே மொட்டை மாடியில் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மண்ணும் கல்லுமா கொட்டி வச்சதுனால இதில் மண் பட்டுதுன்னா என்ன செய்யறதுன்னு படிக்கட்டு மேலே ஒரு வால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொண்டு வந்து வச்சாச்சு.
இப்போ பாருங்கள், ஒரு நாள் வெயிலில் இருந்ததுக்கு அப்புறமா இந்த மிளகா வந்து இப்படி தான் இருந்தது. வாடி வதங்கி போய் இந்த மாதிரி சொடங்கிடும் மிளகா. அன்னைக்கு ஃபுல் டே வெயிலில் நல்லா காய வச்சுட்டு ஈவினிங் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த கிளாஸில் ஒரு 3 கிளாஸ் தயிர் இதில் ஊற்றிக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். நீங்கள் கடையிற மத்து இருந்தாலும் சரி, இல்லாட்டி மிக்சியில் போட்டு நீங்கள் கடைஞ்சிக்கிட்டாலும் சரி, எப்படி வேணாலும் கடைஞ்சிக்கலாம். நான் வந்து இதை வச்சு கடைச்சிக்கிறேன். இதை வந்து ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண இது அப்படியே நல்லா கடைஞ்சி விட்டுரும். ரொம்பவும் திக்காக ஊற்றக்கூடாது, ஏன்னா அப்படியே அந்த மோர் வந்து மிளகா மேலே வந்து ஆடமாக பெடல் பெடலாக அப்படியே பேந்து கீழே விழுந்துடும். ரொம்ப தயிர் தட தடன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம கரெக்டான பதத்துக்கு இதை ஊற்றிக்கணும். இந்த மாதிரி 3 கிளாஸ் இதில் ஊற்றிக்கிட்டு இதை முதல்ல நான் நல்லா கடைஞ்சிக்கிறேன். இப்போ அதே கிளாஸ்லேயே 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டு அதையும் சேர்த்து நல்லா நம்ம கடைஞ்சிக்கணும். இப்போ தயிரை மோராக நல்லா கடைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டு ஊற வச்சுருந்தோம் இல்லையா மிளகாவை, அதே பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்து அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் இந்த மோரை ஊற்றிடணும். அதுக்கப்புறமா நம்ம தட்டில் வச்சுருக்கிற இந்த உப்பில் ஊற வச்ச மிளகாயை இந்த மோரில் கொட்டிடணும். மோரில் கொட்டினதுக்கப்புறம் நம்ம அடுத்த நாள் காலையில் காய வைப்போம் இல்லைங்களா, அது வரைக்கும் நம்ம எப்பப்பெல்லாம் பார்க்குறோமோ அப்பப்பெல்லாம் அதை குலுக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மோர் தண்ணி வந்து மிளகாயில் எல்லா பகுதியும் நனையிற மாதிரி நம்ம குலுக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எப்படி இருக்குன்னு பச்சை கலர் மிளகாய் மோரில் நனைஞ்சதுனால கொஞ்சம் அப்படியே ஒயிட் கலரில் மாறிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் டே மோரில் ஊற வச்ச மிளகாயெல்லாம் ஒரு ரைஸ் பிளாஸ்டிக் பேக்கில் நம்ம காய வச்சுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாடியில் வீடு கட்டுறதுனால நம்ம மாடியிலையும் காய வைக்க முடியாது, மண் படும். இந்த காம்பவுண்ட் வால்லையும் வைக்க முடியாது, ஏன்னா அது வந்து உப்பு பட்டதுனால நம்ம ப்ளைனாக அப்படியே வச்சாச்சு. இது மோரில் நனைச்சதுங்கிறதுனால நல்லா ஒன்று ஒன்றா தனித்தனியாக காய்ஞ்சா மட்டும்தான் நல்லாயிருக்கும். தட்டில் கொட்டி வச்சா காயறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதனால் நம்ம பக்கத்து வீட்டு மாடியில் போய் காய வைக்கலாம். என்னோடய ஹஸ்பண்டு பக்கத்து வீட்டில் போய் பர்மிஷன் கேட்டுட்டு அந்த பக்கம் வந்துட்டாங்க. இப்போ பக்கத்து வீட்டு மாடியில் நம்ம காய வச்சுக்கலாம். பாருங்கள், அழகாக ஒத்த ஒத்தையாக காய வச்சாச்சு. இது மாதிரி காய வைக்கும்போது நமக்கு சீக்கிரமே காஞ்சிரும். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் வந்து மிளகாயில் காம்பு எடுக்க மாட்டேன், காம்போடு தான் போடுவேன். அந்த காம்பு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு, அதுக்கும் பக்கத்தில் வந்து ஸ்கூல். இங்கே பார்த்தீங்கன்னா 7:30 to 11:30 வரைக்கும் ஒரு ஷிஃப்ட் வைப்பாங்க. எல்கேஜிலேருந்து 5th standard வரைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6th to 12th வரைக்கும் 11:30 to evening வரைக்கும் இருக்கும். இங்கே டெய்லி ஸ்கூலில் ப்ரேயர் நடக்கும்போது நேஷ்னல் ஆந்தம் அப்புறம் கடவுள் வாழ்த்து இதெல்லாம் பாடும்போது எனக்கு என்னோடய ஸ்கூல் லைஃப் ஞாபகம் வந்துடும். ஆக்சுவலாக எனக்கு டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணதுனால பக்கத்து வீட்டு மாடியில் காய போடலான்னு போட்டோம். பார்த்தீங்கன்னா அடுத்த நாள்லேருந்து சரியான மழை இங்கே. நானும் இந்த மிளகாயை காய வச்சு அதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து காமிக்கிற வரைக்கும் உங்களுக்கு வீடியோ போடலான்னு ஆசைப்பட்டேன். ஆனால் மிளகாய் வந்து இப்போ காயிற மாதிரி தெரியல, ஏன்னா கண்டினியூஸாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு நாள் தான் மோரில் ஊற வச்சு காய வச்சோம் பக்கத்து வீட்டில். அடுத்த நாள்லேருந்தே மழைங்கிறதுனால அந்த மோர் ஊற்றின மோரும் அப்படியே இருக்குது. வீட்டுக்குள்ளாரே ஃபேன் காற்றுல கீழே தான் அந்த ரைஸ் பேக்கை விரித்து ஃபேன் காற்றுக்கு கீழே காய போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த மழைலாம் நின்னதுக்கப்புறம் அப்புறம் எப்போ வெயில் அடிக்குதோ அதுக்கப்புறம் தான் நான் காய வச்சு எடுப்பேன். ஸோ இந்த வீடியோவை இப்படியே இதில் பாதியோட முடிச்சுக்கிட்டு மிச்சம் அதை காய வச்சுட்டு எப்படி மிளகா வந்துச்சுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் எனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ்னால், நான் இந்த மந்த்து தமிழ்நாடு வரப்போகிறேன். நான் வந்து 1 இயர் ஆச்சு, போன ஏப்ரலுக்கு வந்தது. இப்போ திரும்பவும் இந்த ஏப்ரலுக்கு வரப்போகிறேன். திரும்பவும் அந்த தமிழ் பேச்சு, தமிழ் எழுத்து இதெல்லாம் பார்க்க போகிறோம், கேட்க போகிறோங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட ட்ராவலிங் வீடியோவும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.